ஆனந்த வணக்கம். ஒவ்வொரு வாரமும் ஒரு தன்னம்பிக்கை கதையை பதிவு செய்கிறேன். இன்னைக்கு நான் பதிவு செய்கிறது, நீ ஒரு துரதிர்ஷ்டசாலி, நீ ஒரு அதிர்ஷ்டசாலி இருக்கலாம். நீ ஒரு துரதிர்ஷ்டசாலியாகவோ அதிர்ஷ்டசாலியாகவோ இருக்கலாம். ஆனால் நீ உன்னை எதுவாக நம்புகிறேயோ அதுதான் நீ. ஒரு விவசாயி அழகா ஒரு வெள்ளை குதிரையை வளர்த்திக்கிட்டு வந்தார். எதிர்பாராம அந்த வெள்ளை குதிரை காணாம போயிடுச்சு. சுத்தி முத்தி இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, அதிர்ஷ்டமான குதிரை காணாம போயிருச்சு, இனி உனக்கு எல்லாமே துரதிர்ஷ்டம்தான், இனி உன் வாழ்க்கையில எதுவுமே நல்லது நடக்காது அப்படின்னு சொல்றாங்க. விவசாயி எதை பத்தியுமே யோசிக்காம இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு அவரோட தோட்டத்தை வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஒரு வாரம் கழிச்சு அந்த வெள்ளை குதிரை திரும்ப வருது. சும்மா வரல, மூணு வெள்ளை குதிரையை சேர்த்து கூட்டிட்டு வருது. ஊரே சேர்ந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலிடா, நீ கொடுத்து வச்சவன்டா, உனக்கு எல்லாமே உனக்கு சூப்பரா தாண்டா அமையும் அப்படின்னு சொல்றாங்க. அதற்கும் அந்த விவசாயி அதே புன்னகையோட இருக்கலாம் அப்படின்னு சொல்றார். அன்பு அன்பர்களே, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நமக்கு ஏற்படக்கூடிய தற்காலிக சூழலை வச்சு நம்ம எடை போடுவாங்க. நீ ஜெயிச்சவன்டா, நீ தோத்தவன்டா, நீ அதிர்ஷ்டசாலிடா, நீ துரதிர்ஷ்டசாலிடா, நீ நல்லவன்டா, நீ கெட்டவன்டா, திறமசாலிடா, டுபாக்கூருடான்னு என்னமோ சொல்லுவாங்க. அது அந்த பிரசன்ஸ்ல என்ன நடக்குதோ அதை வச்சுதான் சொல்லுவாங்களே தவிர நம்மளோட பாஸ்டையும் நம்மளோட ஃபியூச்சரையும் வச்சு சொல்லவே மாட்டாங்க. அவங்களோட சொல்லுக்கு நீங்க காது கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க உங்களோட வில் பவரையே விட்டுருவீங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்குள் நீ யாராக இருக்கின்றாயோ அதுவாக இருந்தாலே போதும், உனக்கு வேண்டுங்கிற நல்லது உனக்கு நடக்குங்க. அதனால யாராவது உங்களை பாராட்டினாலோ அல்லது திட்டுனாலோ சொல்லுங்க, இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள உங்களை ஒரு உயர்ந்தவனாய், ஒரு சிறந்தவனாய், ஒரு செல்வ செழிப்பு மிக்கவனாய், ஒரு கோடீஸ்வரனாய் வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் உங்கள் அடுத்த நொடியை நிர்ணயம் செய்யும். அடுத்த நொடி என்பது உன் எண்ண எண்ணத்தின் நேர்மையிலேயும் எண்ணத்தின் தூய்மையிலேயுமே உள்ளது. நான் ஒவ்வொரு நொடியும் நான் தான் குபேரர், என்னை நோக்கி வருபவர்கள் அனைவருமே குபேரர் என்று நினைக்கின்றேன். அதை நோக்கி நான் பயணிக்கின்றேன். இந்த பயணத்துல பல ஸ்பீட் பிரேக்கர்கள் வருது, பல கிணறுகள் வருது, பல குழிகள் வருது, பல தடைகள் வருது. ஆனால் தாண்டி சென்று கொண்டே இருக்கின்றேன். எனது குபேரத்தன்மையை உணர்வதற்காகவும் எனது குபேரத்தன்மையை அனைவருக்கும் கொடுப்பதற்காகவும். ஸோ எனக்குள்ள நான் என்ன நினைச்சிட்டு இருக்கிறது, ஐ ஆம் அ குபேரர். நீங்க உங்களுக்குள்ள யாரா உங்களை நினைச்சிருக்கீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. நீங்க என்னவாக நீங்கள் நினைக்கின்றீர்களோ அதை நினைத்து நினைத்து அதை நோக்கிய முயற்சியையும் பயிற்சியும் செய்து செய்து தொடர்ந்து செயல்படுங்கள். வெற்றி நிச்சயம்.